நான் நல்லா உயிரோடு இருக்க காரணமே வந்து இந்த அம்மா உணவகத்தினாலதான் உயிரோடு இருக்க காரணம். ஏழை நாங்க சாப்பிட்றோம் சார், வயிறார 5 ரூபாய்க்கு எங்கனாலும் சாப்பிட முடியுங்களா சொல்லுங்க? மதியம் வந்தா சாம்பார் சாதம், தயிர் சாதம் 5 ரூபாய்க்கு. அந்த அம்மா கொண்டு வந்த திட்டங்கள்ல மிக அற்புதமான திட்டம்.
அம்மா உணவகம் சிறப்பா செயல்படும். இப்ப வேண்டுமென்றே திட்டமிட்டு அம்மா உணவகத்தை மூடுவதற்கு இந்த அரசு திட்டமிட்டது, அதை முறியடிச்சுக்கிறோம். மேலும் அம்மா உணவகம் அற்புதமாக மக்கள் விரும்புகின்ற உணவு அம்மா உணவகத்திலே அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு வழங்கப்படும்.
இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு வெளியே போனாலுமே ரெண்டு பேரும் போகணும்னாலும் 100 ரூபாய்க்கு மேலே செலவாகும். இங்கே வந்தால் 10 ரூபாயோட முடிஞ்சிடும். சாப்பாடை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம வீட்டு உணவு மாதிரியே இருக்கும். கண்ணை மூடிட்டு சாப்பிடலாம். வந்தாலும் வயிறார சாப்பிடலாம் இங்கே.
மக்களுக்காக ஆட்சி செய்கின்ற கட்சி அதிமுக கட்சி. திமுக வீட்டு மக்களுக்காக அந்த கட்சி கிடக்குது, அப்படித்தானே? அது குடும்ப கட்சி தானே, வாரிசு அரசியல் தானே?